வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். பகிர்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் பகிர்தல் பகிர்தல் அப்படின்னு சொல்கிறோம். வெறும் உணவு பகிர்தல் மட்டுமா? உணர்வுகளை பகிர்தல் கூட ரொம்ப அழகான ஒரு விஷயந்தான். உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது கூட ரொம்ப அழகான விஷயந்தான். எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிது, அதை தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். சின்ன குழந்தைங்க, ஒரு ரெண்டரை வயசு மூணு வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடிய அனுபவம் கிடைச்சிது. பள்ளிக்கூடத்தில் அன்றைக்கி ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழா அப்போ இந்த மழலையர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அதுகளுக்கு என்ன இல்லாமல் போட்டியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கு அது என்ன போட்டின்னு கூட புரியவே இல்லை. அதில் வந்தது ஒரு மியூசிக்கல் சேர் அப்படின்னு. அப்பா அம்மாலாம் கூட நிற்கிறாங்க. சொல்லப்போனால் தாய் தகப்பனுக்கு தான் ஆவேசமும் ஆனந்தமும் எல்லாம் கலந்து கலந்து வருதே தவிர குழந்தைங்களுக்கு இது எதுவுமே தெரியல. ரெண்டரை வயசு மூணு வயசு குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு பதினஞ்சு சேரை போட்டிருக்காங்க. அந்த சேரில் ஓடி ஓடி உட்காரணும். பாட்டு நிறுத்திட்டா அவங்களுக்கு என்ன ஆகும்? பத்து பேர் இருந்தால் அது ஒன்பது சேராக மாறும், ஒன்பது எட்டாக மாறும். இது எதுவுமே அந்த குழந்தைங்களுக்கு புரியல, கடைசி வரைக்கும் புரியல. ஏன் சேர்களை எடுத்துகிட்டே இருக்காங்கன்னு புரியல, ஏன் பாட்டு இடையில இடையில நின்று போகுதுன்னு தெரியல, ஏன் வெளியில் சூழ்ந்து நிற்கக்கூடிய அப்பாவும் அம்மாவும் நம்மளை பார்த்து கூவிட்டே இருக்காங்கன்னு தெரியல, ஏன் நம்ம வெளியேற்றப்படுறோன்னு தெரியல, ஏன் மிச்சம் உள்ளே நிற்கிறோன்னு தெரியல. கடைசியில் ரெண்டே ரெண்டு குழந்தைங்களும் ஒத்த சேரும் வந்தது. நான் இதை பார்த்துட்டே இருக்கேன். பாட்டு நிற்க போது இந்த ரெண்டு குழந்தைங்களில் ஒரு குழந்தைக்கு ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா, உட்காரலைன்னா வெளியில் அனுப்பிச்சிருவாங்க, பாட்டு நிறுத்தும் போது உட்காந்துருக்கணும், இல்லைன்னா வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா இது ரெண்டு குழந்தைங்களுடைய அம்மா அப்பாவும் ரொம்ப ஆர்வத்தோட காத்துட்ருக்காங்க, எந்த குழந்தை முதல் பரிசை வாங்க போகுதுன்னு. குழந்தைங்களுக்கு நிஜமாக புரியவே இல்லை. இதில் பரிசு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குன்னு புரியலை, இது ஒரு போட்டின்னு புரியலை, ஒருத்தரை உட்கார விடாமல் இடத்த ஆக்கிரமிக்கணும்னு கூட அந்த குழந்தைங்களுக்கு புரியல. பாட்டு போயிட்டே இருந்தது. ரெண்டு குழந்தைங்களும் அந்த நாற்காலியை சுற்றி ஓடி ஓடி வந்துட்டே இருந்தாங்க. திடீர்னு பாட்டு நின்னாச்சு. ஒரு குழந்தை உட்காந்த அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை என்ன பண்ணா தெரியுமா? பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அந்த அடுத்த குழந்தையும் கூப்பிட்டு உட்கார உட்கார சீக்கிரம் உட்காந்துக்கோன்னு அவளையும் பிடிச்சி எடுத்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டா. இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன காரணம் தெரியுமா? இந்த போட்டியை அமைத்து கொடுத்து இந்த குழந்தைங்களுக்குள்ள முதலாவது இரண்டாவதுன்னு எல்லாம் பலவிதமான போட்டி மனப்பான்மையை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்ச வயசுல பெரியவங்கெல்லாம் ஒரு நிமிடத்துக்குள்ள தோத்தே போயிட்டாங்க. எப்படி தோத்து போனாங்க? குழந்தைங்களுக்கு இது போட்டின்னே புரியலை. ரெண்டு பேரும் பகிர்ந்து ஒரே சேரில் உட்காந்த உடனே இந்த நான்கு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையோடைய அம்மா அப்பா இன்னொரு குழந்தையோட அம்மா அப்பா அவங்க முகத்தில் ரொம்ப ஒரு வருத்தம் தான் வந்தது, என்ன முட்டாள்தனம் இது அப்படின்னு. கொடுக்கக்கூடிய அந்த முதல் பரிசை பாதியாக பிச்சு தான் கொடுக்கணும். நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் நம்ம குழந்தைங்களுக்கு? எதையும் பகிர்ந்துக்காதேன்னு சொல்லி கொடுக்குறோம். விளம்பரங்களெல்லாம் அழகாக தான் இருக்குது, எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோ, எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளு அப்படின்னு. ஏன் நல்ல விஷயம் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து அடுத்த நிமிஷம் அதை ஷேர் பண்ணிக்கிறோம், என்ன கிடைச்சாலும் அதை ஷேர் பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது பின்மாறிடுறோம். ஒரு ரயிலில் பயணம் போகிறதுக்காக நீங்கள் ஏறி இருக்கீங்கன்னு வைங்க, ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட். முன்னதாகவே நீங்கள் உங்களுடைய போக வேண்டிய எந்த இடத்துக்கு போகணுமோ அதற்கு எத்தனை செலவோ எல்லாத்தையும் கொடுத்து டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணி வச்சாச்சு. தெரியாதனமாக யாராவது ஏறிட்டாங்க அப்படின்னா இடம் கொடுப்போம்னு நினைக்கிறீங்க, ம் இது ரிசர்வ்டுங்க, இது ரிசர்வ்டுங்க அப்படின்னு நகர்த்தி உட்காருவோம். அதே மாதிரி பஸ்ஸில் பயணம் போகிறோம், நாம் நம்ம குழந்தைங்க உட்காந்துருக்கு, கொஞ்சம் நகர்ந்து உட்காந்தா கையில் ஒரு குழந்தையோட ஒரு அம்மா ஏறுறாங்க, அவங்கள உட்கார வைக்க முடியும் நம்மளால. ஆனால் என்ன பண்ணுவோம், அப்படி ஒரு நபர் ஏறுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம மடியில் உட்காந்துருக்கிற நம்ம குழந்தைய கூட பக்கத்து இருக்கல உட்கார வச்சிடறோம். பகிர்தல் ரொம்ப கஷ்டமான காரியமாக மாறி போயிட்டுருக்கு. வீட்டுக்கு ஒரே குழந்தைங்கிற முடிவுக்குள்ளே வந்தாச்சு. வீட்டுக்கு ஒரு குழந்தைன்னு முடிவு பண்ணிட்டோம். பத்து குழந்தைங்களுக்கு காட்ட வேண்டிய அன்பையும் அனுசரணையும் ஒத்த குழந்தை தலையில கொண்டு போய் கொட்டுறோம். பெட்டி நிறைய மிட்டாயை வாங்கிட்டு வந்து ஒரு குழந்தை கையில கொடுக்குறோம். நாலு குழந்தைங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டிய விஷயத்த ஒரு குழந்தைக்கே கொடுக்குறோம். இப்படி சுயநலத்தையே மீண்டும் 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 ஊட்டி வளர்த்துட்டே போனோம் அப்படின்னா நாடு தாங்கும்னு நினைக்கிறீங்க? சரி, எது நமக்கு சொந்தம் அப்படின்னு நாமளே இறுக்கி வச்சுக்க முடியும்? தெரியல எனக்கு. ஒரு ஞானி அவர் அப்படியே போயிட்டே இருக்காரு. ரொம்ப தூரம் நடந்து நடந்து வந்தாச்சு. அரண்மனை பக்கத்துல வந்துட்டார். அன்னைக்கு ராத்திரி அவர் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். என்ன பண்றாரு? அரண்மனை வாயில் காப்பார்கள் கிட்ட சொல்றாரு, எனக்கு உள்ள போகணும் அப்படிங்கிறாரு. உள்ள வந்த உடனே மன்னன் இறங்கி ஓடி வராரு. மன்னன் கிட்ட வந்து இந்த ஞானி சொல்றாரு, எனக்கு தங்குறதுக்கு இன்னைக்கு ராத்திரி மட்டும் தங்குறதுக்கு ஒரு சத்திரம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. மன்னன் சொல்றான், இது சத்திரம் இல்லை, எனக்கு உரிமையான அரண்மனை இது. இதை பார்த்தா உங்களுக்கு சத்திரம் நான் தோணுது? சத்திரம் அப்படின்னா ஏதோ வழிப்போக்கர்கள் ஒரு நாள் ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் காலையில புறப்பட்டு போற இடம். இது நான் வசிக்கக்கூடிய அரண்மனை. இதை பார்த்தா உங்களுக்கு சத்திரம் தோணுதா அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஞானி சொல்றாரு, ஆமா, இதை பார்த்தா சத்திரம்னு தான் எனக்கு தோணுது. மன்னனுக்கு சுருக்குன்னு கோபம் வருது. பார்த்து பார்த்து கட்டினா அவ்வளோ பெரிய ஒரு அரண்மனை, அவ்வளோ அழகான அரண்மனை, விருந்தினர்கள்லாம் தங்கி வந்து வியந்து பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு அரண்மனை, அதை பார்த்து சத்திரம்னு சொல்றாரு அப்படிங்கும் பொழுது அந்த ஞானி சிரிச்சுட்டே கேட்டுறான், ஆமா, இதுல நீ எத்தனை வருஷமா இருக்க, உனக்கு என்ன வயசாச்சு? எனக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும். சரி, இந்த அரண்மனைக்கு முப்பது வயசு தான் ஆச்சா? இல்லை இல்லை. அப்போ இதுக்கு முன்னால் இது யாருக்கு சொந்தம்? எங்க அப்பாவுக்கு சொந்தம். சரி, அரண்மனைக்கு என்ன வயசாச்சு? ஆ, இது கட்டப்பட்டு எப்படி ஒரு நூறு நூத்தி இருபது வருடங்கள் ஆனது, மிக புராதனமானது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா அந்த மன்னன் சொல்றான். சரி, உங்க அப்பாவுக்கு முன்னால் இது யாருக்கு சொந்தமாக இருந்தது?
ஆ, இது என்னுடைய தாத்தாவுக்கு சொந்தமாக இருந்தது. சரி, உனக்கு முப்பதாச்சு, இன்னும் இருபது வருஷம் இல்லை நாற்பது வருஷம், உனக்கு அப்புறம் யாருக்கு இது சொந்தமாக போகுது? ஆ, என்னுடைய மகனுக்கு சொந்தமாகும். எப்போ ஒரு பொருள் உனக்கு சொந்தம் இல்லையோ, எப்போ இந்த பொருள் யார் கையிலிருந்தோ உனக்கு வந்து, உனக்கு வந்தது யார் கையிலிருந்தோ அவங்க கைக்கு வேற ஒருத்தர்கிட்டேருந்து வந்ததோ, உன் கையிலேருந்து இன்னொருத்தருக்கு போக போதோ, அப்போ இது சத்திரம் தானே, இதை சத்திரம் நான் சொன்னதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டபோது மன்னனுக்கு புரிந்துதான். நாம் வாழக்கூடிய இடத்த நம்ம பகிர்ந்துக்க தயாராக இல்லை. ஒரு சின்ன வண்டியில் ஒரு எட்டு மணி நேரம் பயணம் போகிற போகிறோம், அந்த இடத்த நம்ம பகிர்ந்துக்க தயாராக இல்லை. பயணப்படக்கூடிய பேருந்தில் கிடைக்கக்கூடிய இடத்த பகிர்ந்துக்கக்கூடிய தயாரான நிலையில் மனசு இல்லை. ஆனால் நாடு அப்படி அல்ல, இயற்கை அப்படி அல்ல. இவ்வளவு காற்றையும் நமக்காக தான் கொடுத்துருக்கு, இவ்வளவு இடத்தையும் நமக்காக தான் கொடுத்துருக்கு, இவ்வளவு நீரையும் நமக்காக தான் கொடுத்துருக்கு. ரொம்ப அழகாக எப்பொழுதுமே சொல்வாங்க, எந்த ஒரு நாட்டில் வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் இந்த மரத்தை நான் நட்டு இதுலேருந்து கிடைக்கக்கூடிய கனிகளை நான் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லாமையே போயிடும், அதற்கு முன்னாலேயே என்னுடைய வாழ்நாள் முடிஞ்சு போயிடும் தெரிஞ்சும் மறக்காம வீதி ஓரங்களை மரங்களை நட்டுட்டு போறாரோ, அந்த ஞானி வாழக்கூடிய அந்த வயது முதிர்ந்த பெரியவர்கள் வாழக்கூடிய நாடு மிக சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல வந்தது இதுதான். அன்றாடம் காலையில் குழந்தைங்ககிட்ட நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நாமெல்லாம் இறங்கி போனதுக்கப்புறம் வாழ்க்கையிலிருந்து நம்ம குழந்தைங்கள் வாழ போகிறாங்க, நம்ம குழந்தைக்கு அடுத்த தலைமுறை வாழப்போகுது. பத்து பேரும் இருபது பேரும் இருந்த கூட்டு குடும்பங்களில் அமோகமாக வாழ்ந்த நாடு நம்ம நாடு. சித்தியும் அத்தையும் மாமாவும் பாட்டியும் எல்லாரும் இருந்த நாடு. இப்போ எப்படி வந்துட்டோம்? ஒரு அம்மா அப்பா, அம்மாவுக்கு அவங்களுடைய அம்மா அப்பா, அப்பாவுடைய அவங்களுடைய அம்மா அப்பா, ஆக வயது முதிர்ந்த ஆறு பேர், இவங்களுக்கு நடுவில் ஒரு சின்ன குழந்தை. இது கூட்டு குடும்பம்னு வேற நம்ம தப்பாக நினைக்கிறோம். இது அல்ல கூட்டு குடும்பம். இது என்ன பொருள்? ஆறு வயதுல பெரியவங்களுக்கு நடுவில் ஒரு சின்ன குழந்தை மாட்டிட்டு இருக்கு. இந்த சின்ன குழந்தை எதை தான் பார்க்கும்? பெரியவங்க பேசுகிற பேச்சை தான் கேட்கும், அவங்களுடைய நடையுடைய பாவனையை தான் பார்க்கும். அவங்க கோவப்பட்டு கத்துனா ஓஹோ கோவப்பட்டு கத்தலாமா அப்படின்னு புரிஞ்சுக்கும். அவங்க சீறினா நாமளும் சீரணும்னு நினச்சிக்கும். சாப்பிட்ற நேரத்தில் கதவு சாத்தி யாராவது வந்துட போகிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா ஓகே சாப்பாடை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு நினைக்கும். தாத்தா பாட்டிகள் இறங்கி போயிடுவாங்க, அம்மா அப்பாவும் ஒரு வயது முதிர்ந்ததுக்கப்புறம் இறங்கி போயிடுவாங்க. ஆனால் இவங்க கொடுத்த அந்த பகிர்ந்து கொள்ளாதே அப்படிங்கிற பாடம் மட்டும் மனசில் பசுமரத்து ஆணி மாதிரி அப்படியே அமைஞ்சு போயிடும். அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் தங்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்கவுங்க போய் கதவை சாத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் தனித்தனி தீவுகளாக மட்டுமே நம்ம எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கோம். ஏன் ஒரு காலம் உண்டு, தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை அப்படின்னா வீட்டில் பண்ண பலகாரங்களையும் பட்சணங்களையும் தட்டில் எடுத்துகிட்டு போய் எல்லாரும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு கலகலன்னு சிரிக்கக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் காணாமையே போயிடுச்சோ அப்படின்னு தோணுது. அப்படி எல்லாரும் இருந்த அந்த காட்சிகள் எல்லாம் மீண்டும் வராதோன்னு தோணுது. ஒரு காலம் இருந்தது, யார் வீட்டுக்காவது நம்ம போனோம் அப்படின்னா அவங்க வீட்டில் முன்னால் இருக்கக்கூடிய ஹாலில் உட்காந்துருப்போம். அவங்க போய் ஏதோ காப்பியோ பலகாரமோ கொண்டு வரதுக்காக ஒரு அஞ்சு நிமிடம் அவகாசம் வாங்கிட்டு போவாங்க. அவங்க திரும்பி வர்றதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுவரில் மாட்டி இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் பார்ப்போம்.
எல்லாம் குரூப் ஃபோட்டோவாக இருக்கும். தாத்தா பாட்டி உட்காந்துட்டு இருப்பாங்க, பின்னால் நாலு குழந்தைங்க பசங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த பக்கம் சித்தி, அந்த பக்கம் அத்தை எல்லாம் நிற்பாங்க. அவங்களுடைய பேர பிள்ளைங்க எல்லாம் காலடியில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இருக்கும். பார்த்து, ஓ இதுதான் நீங்களா, இதுதான் நீங்களான்லாம் கேட்போம். அப்போ பகிர்தல் ரொம்ப சுலபமாக இருந்தது. கூட்டு குடும்பங்களில் குழந்தைகளுக்குன்னு ஒரு தனி உலகம் இருந்தது, பெரியவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருந்தது. அந்தந்த உலகத்திற்கான கட்டுப்பாடுகள் இருந்தது, விதிமுறைகள் இருந்தது, பழக்க வழக்கங்கள் இருந்தது. ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. எல்லாத்தையும் சுருக்கி சுருக்கி உள்ளங்கைக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஆனாலும் என்னதை மறந்துடுறோம் தெரியுமா? இது வெறும் சத்திரம் மட்டும்தான் அப்படிங்கிறத மறந்துடுறோம். உரிமை கொண்டாடுறோம், இது என்னுடையதுன்னு சொல்கிறோம். குழந்தைக்கு அதையும் சொல்லி கொடுக்குறோம். இப்போ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பாடங்களை மாற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. பகிர்ந்து கொள் அப்படின்னு சொல்லுங்க. நிறைய பகிர்ந்து கொள்னு சொல்லுங்க. உணவை பகிர்ந்து கொள், உணர்வுகளை பகிர்ந்து கொள், உன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள், உன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள், உன் துயரத்தை பகிர்ந்து கொள்னு உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் பத்திரமா குழந்தைங்களை நம்மளால் எதிர்காலத்தை நோக்கி அனுப்பி வைக்க முடியும். செய்ய முயற்சி பண்ணலாமா? நன்றி, வணக்கம்.